Andarkuppam Murugan கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொன்னேரியிலேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. சிறுவாபுரி கோவிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த கோவிலை பற்றின ஹிஸ்ட்ரியை பார்ப்போம். இங்கே முருகர் 3 விதமான வடிவங்களில் காட்சி தரார். குழந்தையாகவும் இளைஞராகவும் முதியவராகவும் 3 விதமான வடிவங்களில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். திருவள்ளூர் மாவட்டம் ஆண்டார்குப்பம் பகுதியில் அமைந்திருக்கிறது இந்த அருள்மிகு பாலசுப்பிரமணியன் சுவாமி திருக்கோவில். பாலப்பருவத்தில் உலகத்தை சுற்றி வந்த முருகன் கருணையாலும் வீரத்தாலும் உலகை ஆண்டு ஊரில் குடிகொண்டதால் ஆண்டார்குப்பம் என பெயர் பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. இந்த கோவிலின் தல வரலாறு: கைலாயம் சென்ற பிரம்மன் அங்கிருந்த முருகனை கவனிக்காமல் சென்றபோது பிரம்மனை அழைத்த முருகன், நீங்கள் யார் என கேட்க, நான் படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மன் என அதிகார தோரணையுடன் பதிலளித்தார். அவரது அகங்காரத்தை போக்க நினைத்த முருகன், படைக்கும் தொழிலை எதன் அடிப்படையில் செய்கிறீர்கள் என கேள்வி எழுப்ப, ஓம் என கூறி அதன் பொருள் தெரியாமல் நின்றார். அதனால் பிரம்மனை முருகன் சிறையில் அடைத்ததாக கூறப்படுகிறது. 2 கைகளை இடுப்பில் வைத்து அதிகாரத்துடன் பிரம்மனை கேள்வி கேட்ட வடிவிலேயே இத்திருத்தலத்தில் பக்தர்களுக்கு முருகப்பெருமான் காட்சி தருகிறார். இதே போன்று முருகனை தரிசிக்க வந்த பக்தர் ஒருவர் இங்கு நீராட இடம் உள்ளதா என ஆண்டி கோலத்தில் இருந்த சிறுவனிடம் கேட்க, தன் கையில் இருந்த வேலாயுதத்தால் தரையில் குத்திய போது நீர் பெருக்கெடுத்ததாம். ஆண்டி வடிவில் இருந்த சிறுவன் முருகப்பெருமானாக காட்சி தந்ததை அடுத்து வேலாயுதத்தில் உருவான தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம் எனவும் அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கிளியாய் மாறிய அருணகிரிநாதர் பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாக இத்தலம் இருக்கிறது. கிழக்கு நோக்கி பாலசுப்பிரமணியராக நின்ற கோலத்தில் காற்று தரும் சுவாமிக்கு இடவலமாக வள்ளி தெய்வானை என 2 தேவியர்களின் சன்னதிகள் அமைந்துள்ளன இத்திருத்தலத்தில்.
வரசக்தி விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், நடராஜர் சன்னதிகள் அமைந்துள்ளன. காலையில் தரிசிக்கும் போது இளம் பாலகனின் சாயலும், உச்சி வேளையில் நடுத்தர வயதுடைய தோற்றமும், இரவு வேளையில் வயோதிக தோற்றத்துடனும் மூலவர் காட்சி தருவதால் முருகனை மூன்று வேளையும் மனம் குளிர கண்டு பக்தர்கள் வழிபடுகின்றனர். தல விருட்சமாக சரக்குன்றை மரம் ஒன்று இங்கு உள்ளது. முருகப்பெருமானை வேண்டினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என நம்புவதால் பாலாபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தியும் பக்தர்கள் மொட்டையடித்தும் காவடி ஏந்தியும் வேண்டுதலை செலுத்துகின்றனர். இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழி சென்னையிலிருந்து பொன்னேரி செல்லும் வழியில் சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த ஆண்டார்குப்பம். ஆண்டார்குப்பம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. கோவில் செல்ல ஆட்டோ வசதிகள் உள்ளன. நீங்கள் இந்த சைடு வர வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு தவற மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வரும் நல்ல வீடியோவில் திரும்ப பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.